திருச்சிற்றம்பலம். நற்றமிழ்வல்ல ஞானசம்பந்தன் நாவினுக் கரையன் நாளைப்போ வானும் கற்ற சூதன்நல் சாக்கியன் சிலந்தி கண்ணப்பன் கணம் புல்லன் என்று இவர்கள் குற்றம் செய்யினும் குணமென கருதும் கொள்கை கண்டு நின் குரைகழல் அடைந்தேன். பொற்றிரள் மணி கமலங்கள் மலரும் பொய்கை சூழ் திரு புன்கூர் உளானே. புற்றில் வாழ் அரவும் அஞ்சேன் பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன் கற்றைவார் சடையும் அண்ணல் கண்ணுதல் பாதம் நண்ணி மற்றும் ஓர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்து எம்பெம்மாற்கு அற்றிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே. சுருதிவானவனாம் திருநெடுமாலா சுந்தர விசும்பின் இந்திரனாம் பருதிவானவனாம் படர்சடை முக்கள் பகவனாம் அக உயிர்க்கு அமுதாம் எருது வாகனனாம் எயில்கள் மூன்றெரித்த ஏறு சேவகனுமாம் பின்னும் கருதுவார் கருதும் உருவமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே.
ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான்முகன் அங்கி ரவியும் இந்திரனோ தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பாரார் தொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. ஏ ஏ அருவாகி உருவாகி அனைத்துமாய் நின்ற பிரான் மறுவாரும் குழல் உமையாள் மணவாளன் மகிழ்ந்தருளும் திரு ஆரூர் பிறந்தார்கள் திருத்தொண்டு தெரிந்துணர ஒருவாயால் சிறியேனால் உரைக்கலாம் தகமை அதோ. வேழமுண்ட விழாகனியது போல மேனியில் வியாபகமயலூரி நாளுமிண்டர்கள் போல் மிக அயர்வாகி நான் உனைந்து விடாதருள் புரிவாயே. மாள அன்றமணீசர்கள் கழுவேற வாதில் வென்ற சிகாமணி மயில் வீரா காலகண்டன் உமாபதி தருபாலா காசி கங்கையில் மேவிய பெருமாளே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக.
உலகம் எல்லாம். ஓம் ஹர ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருமர்த்தினி உடைய நாச்சியாருடனாய திருமத்தினி உடையாருக்கு அரகரோகரா. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் சித்சபேசா சிவசிதம்பரம்.